ஹாய் காய்ஸ், நான் கோகுல். இப்போ ரீசெண்டாக India வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சம்பவத்தை வந்து செஞ்சிருக்கு. ஸோ அந்த சம்பவம் செஞ்ச பிறகு நம்மளுடைய பக்கத்து நாடுகளான, நம்மளுடைய பங்காளி நாடுகளான பாகிஸ்தானா இருக்கட்டும், சைனாவா இருக்கட்டும், ஒரு வகையான பயத்துல வந்து இருந்துகிட்டு இருக்காங்க. என்னப்பா இவங்க பயங்கரமான விஷயங்கள்லாம் உருவாக்கிட்டு இருக்காங்களே அப்படிங்கிற ஒரு எண்ணம் தான் அவங்களுக்குள்ள. India செஞ்சிருக்கக்கூடிய அந்த மிகப்பெரிய ஒரு சம்பவம் என்னன்னு பார்த்தோம்னா, அக்னி ஃபைவ் அப்படிங்கின்ற ஒரு ஏவுகணைங்க. அதுல வந்து M I R V அப்படிங்கின்ற ஒரு டெக்னாலஜி கொண்ட ஒரு நியூக்ளியர் மிசைலை வந்து அக்னி ஃபைவ் அப்படிங்கின்ற அந்த நியூக்ளியர் மிசைலை வந்து இப்ப ரீசெண்டா நம்மளுடைய drdo இருந்து லான்ச் பண்ணி டெஸ்ட் பண்ணாங்க. அந்த டெஸ்ட்ல அக்னி ஃபைவ் மிசைல் வந்து பாஸ் ஆயிடுச்சு. ஸோ அது சம்பந்தப்பட்டு நம்மளுடைய நாட்டு பி எம் நரேந்திர மோடி அவர்களா இருக்கட்டும், நிறைய பேரா இருக்கட்டும், இதுக்கு வந்து ஒரு புகழாரம் வந்து பாடிக்கிட்டு வராங்க, ரொம்ப சிறப்பா பேசிக்கிட்டு வராங்க. இப்படிப்பட்ட இந்த அக்னி ஃபைவ் மிசைலை பத்தின சிறப்பான விஷயங்களை தான் இன்னைக்கு இந்த வீடியோல வந்து நம்ம பார்க்க போறோம். ஸோ இதை பத்தி நான் கேட்கும்போது எனக்கே பயங்கர இன்ட்ரெஸ்டிங்கா இருந்தது. அதை வந்து உங்ககிட்ட நான் கொண்டு வந்து சேர்க்கணும் அப்படி ஒரு எண்ணம் வந்து எனக்கு வந்து தோணுச்சு. ஸோ அதனால தான் இப்ப நான் இதை பத்தி பண்ணிக்கிட்டு இருக்கேன். இதோடைய சிறப்பு அம்சங்களா இருக்கட்டும், இதை பத்தின நிறைய செயல்பாடுகளா இருக்கட்டும், இப்போ India ஸோ இந்த மிசைலை வந்து லான்ச் பண்ண பிறகு ராணுவத்துல ஒரு படி இப்போ நம்ம வந்து உயர்ந்திருக்கோம் அப்படிங்கிற ஒரு அந்தஸ்துக்கு வந்து போயிருக்கோம். ஸோ இது போன்ற ஏகப்பட்ட விஷயங்களை வந்து எந்த அளவுக்கு ஷார்ட்டா சொல்லி முடிக்க முடியுமோ அந்த அளவுக்கு உங்ககிட்ட இந்த விஷயத்தை வந்து ஷார்ட்டா சொல்லி முடிக்கிறேன். இந்த அக்னி ஃபைவ் பத்தின மேட்டர்ஸ் வந்து ஷார்ட்டா சொல்லி முடிக்கிறேன், தொடர்ந்து பாருங்க. முதல்ல இதை வந்து எங்கிருந்து லான்ச் பண்ணி டெஸ்ட் பண்ணி பாக்குறாங்கன்னா, அதுல அதாவது நம்மளுடைய drdo இருந்து தான் லான்ச் பண்ணி டெஸ்ட் பண்ணி பாக்குறாங்க. அதாவது அட்வான்ஸ் சிஸ்டம் லெபார்டரி அப்படிங்கிற நம்மளுடைய drdo இருக்கு பாத்தீங்களா, defence research and development organisation, அங்கிருந்து தான் இதை வந்து டெஸ்ட் பண்றாங்க. தரை வழியிலிருந்து போகக்கூடிய ஒரு ஏவுகணை தான் இந்த அக்னி ஃபைவ் அப்படிங்கிற ஏவுகணை. ஸோ அங்கதாங்க டெஸ்ட் பண்றாங்க. இதுக்கு முக்கியமான டைரக்டர்ஸ் வந்து யார் யாருன்னு பார்த்தோம்னா ரெண்டு பெண்மணிகள், ரெண்டு பேருமே பெண்கள் தான். அதுல வந்து ஓவரால் ப்ராஜெக்ட் டைரக்டரா அக்னி ஃபைவ்க்கு வந்து யார் இருக்கிறாங்கன்னு பார்த்தோம்னா சங்கரி சந்திரசேகரன் அப்படிங்கிறவங்க தான் ஓவரால் ப்ராஜெக்ட் டைரக்டர். இன்னொருத்தவங்க வந்து ப்ரோக்ராமுக்கு மட்டுமே டைரக்டரா இருக்கிறவங்க தான் சீனா ராணி அப்படிங்கிறவங்க. இவங்களுடைய தலைமையில தான் இந்த மொத்த மிசைலும் அக்னி ஃபைவ் மிசைலும் உருவாகி இருக்குங்க. அதாவது இவங்களை பத்தின வரலாறு அப்படின்னு பார்க்கும்போது நைன்டிஸ்லயே இவங்க வந்து இந்த drdo வந்து இணைஞ்சிருக்காங்க. இவங்களுடைய வரலாறு என்பது ரொம்ப பெருசுங்க. அந்த அளவுக்கு ரொம்ப முக்கியமான பெண்மணிகள் தான் இவங்க ரெண்டு பேரும். அதாவது இந்த அக்னி ஃபைவை பத்தின இன்னொரு விஷயமும் சொல்லப்படுது. இந்த அக்னி ஃபைவ் போயிட்டு ஒரு நாட்டுக்குள்ள ஒரு இலக்கை வந்து அடிக்குதுன்னு வைங்களேன். ஸோ அந்த இலக்கை அடிக்கும் போது பயங்கரமான அதிர்வுகள் வந்து ஏற்படுமா. அதுக்குதான் இதுக்கு வந்து இன்னொரு சிறப்பு பெயரும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க, திவ்யாஸ்திரா அப்படிங்கிற ஒரு சிறப்பு பெயரும் இதுக்கு வந்து வச்சிருக்காங்க. அப்படியேப்பட்ட இந்த Agni five M I R V technology கொண்ட நியூக்ளியர் இந்த மிசைலோடைய மொத்த சிறப்பம்சங்களும் இதோடைய மொத்த வெயிட்டும் பார்த்தோம்னா ஐம்பதாயிரம் கிலோகிராம்ஸ்ல இருந்து ஐம்பத்தி ஆறாயிரம் கிலோகிராம்ஸ் வந்து இருக்கலாம் அப்படின்ட்டு சொல்றாங்க. இதோடைய மொத்த ஹைட்டும் செவன்டீன் மீட்டர்ஸ்க்கு மேல வந்து இருக்கு. இதோடைய அகலம் வந்து ரெண்டு மீட்டர்ஸ் வந்து இருக்கு. இதுல வந்து கிட்டத்தட்ட ஒரு பத்து லான்ச் வெஹிக்கிள்ஸ் வந்து வைக்கலாம் வார் ஹெட்டோட. ஸோ அது போன்ற ஒரு சிறப்பான ஒரு மிசைல் தான் இந்த மிசைல். அதுவும் இல்லாம இதுல வந்து M I R V அப்படிங்கிற இந்த டெக்னாலஜி இருக்கு பாத்தீங்களா. இதை பத்தி சொல்லணும்னாவே ஒரு சூப்பரான ஒரு டெக்னாலஜி தான் இந்த M I R V technology அப்படிங்கிறது.
அதாவது இந்த எம்ஐஆர்வி அப்படிங்கின்ற இந்த எக்ஸ்பென்ஷன் என்னன்னு பார்த்தோம்னா, அதாவது multiple independently targetable reentry vehicle தான் இந்த எம்ஐஆர்வி அப்படிங்கிற இந்த டெக்னாலஜி. அதாவது இந்த மிசைல் வந்து புறப்படும் போது, தரையிலிருந்து புறப்படும் போது ஒரே ஒரு மிசைலாக தான் பெருசா புறப்படுங்க. இது வந்து டார்கெட் பக்கத்துல போன பிறகு இந்த மிசைல்ல இருந்து மல்டிபிள் மிசைல்ஸ் வந்து பிரியும். ஸோ மல்டிபிள் மிசைல்ஸ் வந்து பிரிஞ்சு டார்கெட்டை போயிட்டு அடிக்கும். ஸோ அதனால தான் இதுக்கு வந்து எம்ஐஆர்வி டெக்னாலஜி அப்படிங்கிற இந்த டெக்னாலஜியை வந்து யூஸ் பண்றாங்க. ஸோ இதை வந்து அயன்டோம் போன்ற அந்த மிசைல்ஸ் இருக்கு பாத்தீங்களா, எதிரி நாட்டுக்குள்ள வந்து இன்னொரு மிசைல் வந்து வருதுன்னு வைங்களேன், அதை வந்து போய் அடிச்சு அப்படியே வானத்திலேயே வந்து அடிச்சு விழுத்தக்கூடிய அயன்டோம் போன்ற விஷயங்கள் கூட இதை வந்து தடுக்க முடியாதான். ஸோ அதுவும் இல்லாம இதோட ரேஞ்ச் எந்த அளவுக்கு இது வந்து பிரயாணிக்கும், எந்த தூரத்துக்கு வந்து இது வந்து பிரயாணிக்கும்னு பார்த்தோம்னா கிட்டத்தட்ட அஞ்சாயிரம் கிலோமீட்டர்ஸ் வரைக்கும் போகும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்பா, what a Crazy numbers இல்ல. ஸோ இதுக்கு தான் சைனா வந்து இப்போ பயங்கரமா அப்படியே புலம்பி தள்ளிக்கிட்டு இருக்காங்க, பயத்துல வந்து இருந்துகிட்டு இருக்காங்க. அஞ்சாயிரம் கிலோமீட்டர்ஸை தாண்டி எட்டாயிரம் கிலோமீட்டர்ஸ் கூட இந்த அக்னி ஃபைவ் அப்படிங்கிற இந்த மிசைல் போகும் அப்படிங்கிற சில விஷயத்தையும் ஷேர் பண்ணிக்கிட்டு வராங்கங்க. ஸோ இது ரேஞ்ச் பார்த்துக்கோங்க. அப்போ பார்த்துக்கோங்க எந்த அளவுக்கு போயிட்டு அடிக்க முடியும்ன்றதை வந்து ஏசியாவில் இருக்கக்கூடிய நாடை தாண்டி வேற எந்த நாட்டுக்கும், அதாவது கண்டம் விட்டு கண்டம் போகக்கூடிய அளவுக்கு இதோடைய மிசைலோடைய கேப்பபிலிட்டின்றது இருக்குங்க. ஸோ அந்த அளவுக்கு சிறப்பம்சங்கள் கொண்ட ஒரு மிசைல் தான் இந்த அக்னி ஃபைவ் அப்படிங்கிற இந்த மிசைல். இந்த மிசைலோட ஒரு மிசைலோட ரேட்டு பார்த்தோம்னா, அதாவது காஸ்ட் பார்த்தோம்னா ஃபிஃப்டி குரோர் ருபீஸ் வந்து காஸ்ட்லியா சொல்லிட்டு இருக்காங்க. அதாவது நம்ம வந்து ஆல்ரெடி சொல்லியிருந்தோம், அதாவது இந்தியாவுடைய அந்தஸ்து, ராணுவ அந்தஸ்து என்பது கொஞ்சம் உயர்ந்து இருக்கு. ஸோ இந்த மிசைலின் மூலமாக என்னப்பா அதுன்னு பார்த்தோம்னா, இந்த எம்ஐஆர்வி டெக்னாலஜி என்பது ஒரு சில நாடுகள் மட்டும்தான் இந்த டெக்னாலஜியை வந்து அவங்களுடைய மிசைல்ஸை வந்து செயல்படுத்திட்டு வராங்க. அதாவது அதுல வந்து முக்கியமான ஒரு சிறப்பு இடத்தை வந்து வகிக்கிறது யாருன்னு பார்த்தோம்னா நம்மளுடைய நாட்டாம யூஎஸ் தாங்க. அமெரிக்கா தான் இந்த எம்ஐஆர்வி டெக்னாலஜியை வந்து முதல்ல உருவாக்குறாங்க. ஸோ அதுக்கப்புறம் நிறைய நாடுகள் இதுல வந்து சேருது. அதுக்கப்புறம் ரஷ்யாவா இருக்கட்டும், பிரான்ஸா இருக்கட்டும், யூகேவா இருக்கட்டும், சைனா இருக்கட்டும். ஸோ மொத்தம் இது போன்ற நாடுகள் மட்டும்தான் இப்போ இந்த எம்ஐஆர்வி டெக்னாலஜி அப்படின்ற இந்த இந்த டெக்னாலஜியை வந்து கொண்டு இருக்காங்க. இப்போ நம்ம போயிட்டு குரூப்ல வந்து போய் சேர போறோம். ஸோ இது வந்து எந்த அளவுக்கு ஒரு பெருமையான ஒரு விஷயம் இந்தியாவுக்கு. ஸோ ஒரு குறிப்பிட்ட நாடுகள் மட்டும்தான், அதுவும் வல்லரசு கொண்டு இருக்கக்கூடிய நாடுகள் மட்டும்தான் இப்போ வந்து அந்த லிஸ்ட்ல வந்து இருக்கு. இப்போ நம்ம இந்தியாவும் அதுல போய் சேரும்போது நம்மளுக்கு எவ்வளவு ஒரு பெருமையான ஒரு விஷயம். இந்த எம்ஐஆர்வி டெக்னாலஜியை வந்து முழுக்க முழுக்க நம்ம இந்தியாவிலே இருக்கக்கூடிய இன்ஜினியர்ஸ், நம்ம இந்தியாவிலே இருக்கக்கூடிய நபர்களால் செய்யப்பட்டது அப்படின்னும் போது ரொம்ப பெருமையா இருக்குங்க இந்த விஷயத்தெல்லாம் கேட்கும்போது. அந்த யூஎஸ் இருக்கு பாத்தீங்களா, அந்த யூஎஸ் வந்து இந்த எம்ஐஆர்வி டெக்னாலஜிலேயே இந்த பலிஸ்டிக் மிசைல்ஸ் சொல்லுவாங்க. அதாவது கண்டம் விட்டு கண்டம் தாண்டி அடிக்கக்கூடிய மிசைல்ஸை வந்து யூஎஸ் வந்து வச்சிருக்காங்க எம்ஐஆர்வி டெக்னாலஜில. ஸோ பாருங்க, அப்ப இந்த மிசைல்ஸோடைய மவுஸ் வந்து எந்த அளவுக்கு இருக்குன்ட்டு. ஆல்ரெடி நம்ம வந்து இந்த Agni one, Agni two, Agni three அப்படின்ட்டு ஏகப்பட்ட மிசைல்ஸை வந்து வச்சுக்கிட்டு இருக்கோம். அதோடைய ஒவ்வொரு ரேஞ்சும் பார்த்தோம்னு வைங்களேன், நிறைய கிலோமீட்டர்ஸ் தாண்டி இலக்குகளை அடிக்கக்கூடிய மிசைல்ஸா வந்து இருக்குதுங்க. அந்த அளவுக்கு சிறப்பான மிசைல்ஸ் தான் இந்த அக்னி மிசைல்ஸ்ன்றதுல வந்து எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. ஸோ இதை சம்பந்தப்பட்டு இப்ப சைனாவா இருக்கட்டும், பாகிஸ்தானா இருக்கட்டும், ஒரு வகையான பயத்துல வந்து இருந்துகிட்டு இருக்காங்க. முக்கியமா இந்த சைனாவை பத்தி பேசணும்னா, சைனா வந்து இப்ப வந்து ஒரு பரப்புரை பண்ணிட்டு வராங்க. அதாவது India தயாரிச்சுட்டு இருக்கக்கூடிய அந்த அக்னி ஃபைவ் அப்படிங்கிற மிசைல் வந்து அஞ்சாயிரம் கிலோமீட்டர்ஸ்க்கு மேல போயிட்டு கண்டம் தாண்டி அடிக்கக்கூடிய மிசைல் தாங்க அது. ஸோ அது போன்ற பரப்புரையை வந்து உருவாக்கிட்டு வராங்க. ஸோ எப்படியாச்சும் வெளி வெளிநாடுகள் இருக்கு பாத்தீங்களா, அவங்க கிட்ட இந்த மிசைலை பற்றின பயங்களை வந்து உருவாக்கி இதுக்கு ஏதாச்சும் ஒரு தடையை வந்து கொண்டு வரலாம் அப்படின்ற ஒரு எண்ணம் தான் சைனாவை பொறுத்த வரைக்கும். பட் சைனாவுக்கே ஒரு பீதி, என்னப்பா நாளை பின்ன நம்மளுக்கு பிரச்சனை வந்துச்சுன்னா இந்த அக்னி ஃபைவ் மிசைல்ஸை கொண்டு வந்து நீட்டிட்டு போறாங்க அப்படிங்கிற ஒரு பயத்தால தான் இவங்க இது போன்ற ஒரு பரப்புரையெல்லாம் உருவாக்கிட்டு வராங்க. எனவே இந்த மிசைலை பத்தி போதுமான அளவுக்கு நீங்க வந்து டீட்டெயில்ஸ் வந்து தெரிஞ்சுக்கிட்டு இருப்பீங்க. ஸோ இந்த மிசைல் வந்து எந்த அளவுக்கு செயல்படும் அப்படிங்கிற அந்த விஷயத்தையும் நீங்க வந்து தெரிஞ்சுக்கிட்டு இருப்பீங்க. ஸோ இது போன்ற நிறைய விஷயங்களை நீங்க தெரிஞ்சுக்கிறதுக்கு Gokul Tag சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது போன்ற நிறைய விஷயங்களை நீங்க வந்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்காக நீங்க ஒரு விஷயம் வந்து எனக்கு பண்ண வேண்டியது இருக்கு. இந்த சப்ஸ்கிரைப், லைக், ஷேர், கமெண்ட் இது போன்ற விஷயங்கள் பண்ணீங்கன்னா இன்னும் எனக்கு வந்து ஒரு எனர்ஜி கிடைக்கும். ஸோ அதனால அதை பண்ணிடுங்க. நான் வந்து உங்களை அடுத்த ஒரு வீடியோல பார்க்குறேன். Bye bye friends.